Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. சிஸ்டர்ஸ் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நாளைக்கு வந்துட்டு ஆடி முதல் நாள் இல்லையா, மாதப்பிறப்பு. நீங்கள்லாம் எப்படி வந்து சாமி கும்பிடுவீங்கன்னு முடிஞ்சால் ஷார்ட்டாக எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா இல்லை நாளைக்கே செய்வீங்களான்னு சொல்லுங்கள். அநேகமாக நான் வெள்ளிக்கிழமையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் ஆடி மாத செலிப்ரேஷன்ஸ்லாம். ஏன்னா நாளைக்கு கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கிறதுனால. இந்த வீடியோ வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து எடுத்த வீடியோ, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. எப்பயும் போல் நம்ம நார்மல் ரொட்டீன், பூஜா ரொட்டீன் தான். பூஜா வீடியோஸ் பார்த்துட்டே நம்ம சில விஷயங்கள்லாம் பேசலாம். நம்ம காம்பவுண்டு வந்து இப்போ தான் ஒரு 90% கிட்ட வந்து முடிஞ்சிருக்கு. ஷெட்டு போடுற வேலை மட்டும்தான் பாக்கி. அப்புறம் தளம் போடணும். தளம் போடுறது கூட ஒரு 2 நாளில் முடிஞ்சிடும். ஷெட்டு போடுறதுக்கு ஒரு 3 நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 4-5 நாள் ஆகிடும். இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு இடம் தான். அதில் வந்து காம்பவுண்ட் கட்டுறதுக்குள்ளே நமக்கு நிறைய சஜஷன்ஸ் வருது. இந்த மூலையில் என்னென்ன மூலையில் என்னென்ன வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வெறுமனைக்கே சொல்கிறாங்க. அப்போ கட்டின வீட்டுக்கெலாம் வந்துட்டு எவ்வளோ பேர் பயந்துட்டு இருப்பாங்க பாருங்கள், வாஸ்து அது இதுன்னு சொல்லிட்டு. அப்போது வாஸ்துவை பற்றி பேசுகிறப்ப நாம் சில வீடியோஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் பண்ணுறப்போ நிறைய விஷயங்கள் குழப்பமாக தான் இருக்குது. நான் அதை எதையும் உங்ககிட்ட சொல்லி உங்ககிட்ட வந்து அதை இன்ஜெக்ட் பண்ண நான் விரும்பலை. புதுசாக கட்டுறவங்க என்னென்ன ப்ராப்பராக பண்ணணுமோ அதெல்லாம் பார்த்து செய்யுங்க. அதாவது மனையடி சாஸ்திரம், நம்ம இப்போ ஷெட்டு போடுறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து அடி கணக்கு இருக்குது. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நீங்கள் வந்து கூகுளில் அடிச்சிங்கன்னா மனையடி சாஸ்திர அளவுகள்னு போட்டிங்கனாலே என்னென்ன அடிக்கு என்னென்ன பலன்கள் வந்து சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு சைட்டை நம்பலை அப்படின்னா இன்னும் 2-3 சைட்டை போட்டு பாருங்கள். எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் வந்து ஒரே மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி வீட்டோட அடிக்கணக்கு ரொம்ப முக்கியம். புதுசாக கட்டுறவங்க மட்டும் இதை வந்து நீங்கள் கவனிங்க. பழசு நம்ம இப்போ நம்ம கட்டி வச்சிருக்கிற வீடு இருக்குது இல்லைங்களா, இப்போ நான் இருக்கிற வீட்லேயே ஒரு சில இடங்களில் வந்து சின்ன சின்ன குறைகள் இருக்குது. அந்த வீடியோ பார்க்குறத வச்சு நான் சொல்கிறேன். தேசமங்கையர்கரசி அம்மா சொல்கிற மாதிரி அவங்க ஒரு வீடு வாஸ்துவை பற்றி போட்டிருக்காங்க. அதை போய் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். கட்டியிருக்க வீட்டுக்கு கவலையே படாதீங்கிறாங்க. நீங்கள் வந்து விளக்கேற்றுங்க, நல்லா சாமி கும்பிடுங்க, அந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள் சொல்கிறாங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா கட்டின வீட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா வசதி இருந்ததுன்னா லைட்டாக சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா எல்லாத்துட்டையும் எல்லா பிரச்சனையும் இறைவனோட திருப்பாதத்தில் ஒப்படைச்சிட்டு பேசாமல் இருக்கிறத தவிர நமக்கு வேறு வழியே கிடையாது. இந்த வீடியோவை பார்த்துட்டு என்னை யாரும் திட்டாதீங்கப்பா. இப்போ ரீசெண்டாக நான் இந்த விஷயங்களில் அடிபட்டுட்டு இருக்கிறதுனால சின்ன சின்ன தகவல்கள் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ எங்கள் வீட்டில் என்னென்னா, வீட்டை விட்டு வெளியில் வர்றப்ப தெற்கு பார்த்த வாசப்படி எங்களுக்கு வலது பக்கம் உயரமாக இருக்கணுங்கிறாங்க. அதில் பாதாளத்தில் கிடக்கு எங்கள் வீட்டு போர்ட்டிக்கோ. அதை நான் என்ன பண்ண முடியும்? இப்போ கையை வச்சிங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம் செலவாகும். அதனால் வாசலில் அம்மாவோட திருவுருவப்படம் வச்சுருக்கேன். அவங்க வந்து எல்லாமே பார்த்துக்குவாங்கங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு என்றைக்குமே இருக்குது. நாளும் கோளும் நலிந்தோருக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வரியை வந்து நினைவில் வச்சுட்டு நம்மளாம் வந்து கடவுள் முன்னாடி ரொம்ப நலிந்தவர்களாக தான் இருக்கோம். எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ மன உளைச்சல் இல்லைங்களா. அவங்களெல்லாம் அதையெல்லாம் தாண்டி நம்மளை வந்து சாமி காப்பாற்றிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் நல்ல மனசோடு இருந்து நல்லதே நினச்சி நல்லதே செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் நம்மளை எந்த சூழ்நிலையிலையும் கைவிட மாட்டாங்க.
இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்குறப்ப நம்ம வந்து கமெண்ட் செக்ஷனில் போய் பார்ப்போம் இல்லைங்களா, என்ன வந்து மக்கள் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி போய் பார்க்குறப்ப ஒரு கமெண்ட்டை பார்த்து நான் சிரிச்சிட்டேன். என்ன அப்படின்னா, இதுக்கு தான் வந்து டிவியெல்லாம் ரொம்ப பார்க்கக்கூடாது, டிவி ஆஃப் பண்ணி வச்சுட்டு அவன் அவன் வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது அப்படின்ட்டு. எனக்கு ஓரளவுக்கு அது உண்மைன்னு தான் தோணுச்சு. எல்லா பிரச்சனைகளுக்குமே மாற்று வழி கண்டிப்பாக இருக்கும். அதிலேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு நாம் அதிலேயே தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடமும் பிடிக்கக்கூடாது. சில சூழ்நிலைகள்லேருந்து டக்குன்னு மாற்று வழியை கண்டுபிடிச்சி டக்குன்னு வெளியில் வந்துடுறதுங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலை, அவங்கவுங்க பொருளாதார நிலை இருக்குது இல்லைங்களா, அதை பொறுத்து நீங்கள் வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக ஒரு விஷயம் பேசணும்னு நான் நினச்சேன். ஃபஸ்ட்டு வந்து வாஸ்து, அதை விட்டுறலாம். ரெண்டாவது வந்துட்டு சாமி கும்பிட்றதையே வந்து சில பேர் வந்து பயமுறுத்தி விட்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த சாமியை வச்சா இது நடந்துடும், அந்த சாமியை வச்சா அது நடந்துடும், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடிப்படையாக நமக்கே தெரியும் சில சாமிகளை வந்து வீட்டில் வைக்கணும், சில சாமிகளை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து வச்சு கும்பிடணும்னு ஆசைப்பட்ட ஒரு கடவுள் வந்து வாராகி அம்மன். அந்த தெய்வத்தை ஏனோ வந்து இப்படி பயமுறுத்தி விட்டு மக்கள் பேசி பேசியே என் மனசில் வந்து ஒரு அச்சத்தை உண்டு பண்ணிட்டாங்க. சில தெய்வங்களை எல்லாம் வைக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஏதாவது 1-2 ரீசன் சொல்லுவாங்க. அது ஓகே, நமக்கு இப்போ வந்து சரின்னு படும். இப்போ மகாகாளியெல்லாம் வந்து வச்சு நம்மளால் தைரியமாக சாமி கும்பிட முடியுமா? அவங்க வந்து ஒரு உக்கிரமான ஒரு தெய்வம்ங்கிறது நமக்கே சின்ன பிள்ளையிலேருந்தே தெரியும். ஆனால் வராகி அம்மன்கிறவங்க புதுசாக வந்து உலகத்துக்கு வந்து யார் யாரெல்லாம் அந்தந்த காலத்துலேருந்து கும்பிட்டாங்கலாம் எனக்கு தெரியல. ஆனால் யூடியூப் மூலமாக நமக்கு வெளியில் தெரிஞ்சது சமீப காலமாக தான், ஒரு 3-4 வருஷமாக தான். அப்படி வந்து இருக்கும் பட்சத்தில் அவங்கள பற்றி நல்லா கும்பிடுங்கப்பா, நல்லபடியாக இருப்பீங்க அப்படின்னு தானே சொல்லணும். போய் பேசக்கூடாது, அவனை திட்டக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இன்னும் உச்சகட்டமாக போய் என்னென்னலாமோ சொன்னாங்க. வீடு எனி டைம் வந்துட்டு சுத்தமாகவே, அதாவது டெய்லியுமே வந்து மாப் போடணும், அந்த மாதிரி க்ளீன் பண்ணணும், டெய்லியும் நெய்வேத்தியம் வைக்கணும், டெய்லி வந்து விளக்கேற்றணும் அப்படிங்கிறது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தவற விட்டுட்டோம்னா என்ன பண்ணுறது, அது வந்து பெரிய தப்பாயிடுமோ அப்படின்லாம் நான் பயந்தேன். இந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம மக்கள் யூடியூப்பில் சொன்ன ஒரு விஷயம். ஓரளவுக்கு கூட என்னால் நிறைய விஷயங்களை வந்து சரி பண்ணிக்க முடியும். ஆனால் இந்த ஒரு 2-3 விஷயம் வந்து என்னால் மாற்றிக்கவே முடியாது. மற்றவங்களை திட்டுறதுங்கிறது இந்த உலகம் நம்மளை வச்சிருக்க இருப்புக்கு வந்து யாரையாவது திட்டாமல் இருக்க முடியுமா? அடுத்து சீசருக்கு நான்வெஜ் எப்பயுமே இருக்கும் வீட்டில். நான்வெஜ் வாசமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களா? சரி, ஏன் அப்படி வந்து பயந்துக்கிட்டு ஒரு சாமியை நம்ம கும்பிடக்கூடாது, அதை மட்டும் நல்லா வந்து நினைவில் வச்சுக்கோங்க. என்ன ஆனாலும் சரி, இவங்க என் இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறப்போ ஒரு துணிச்சல் வரும் தெரியுங்களா? அவங்கக்கிட்ட நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என் அம்மா சமயபுரம் அம்மா கிட்ட, அவங்கக்கிட்ட நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இந்த வேப்பிலை கலசம் வைக்கிறதெல்லாம் நான் யார் சொல்லியும் வைக்கல. உறையூரில் ஒரு அக்கா நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, எங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க வச்சிருக்கிறத பார்த்துட்டு நானாகவே யார்கிட்டையும் வைக்கலாமா வைக்கக்கூடாதான்லாம் நான் கேட்கல. அந்த ஆடி மாதம் முழுக்க, அப்புறம் வந்து அம்மனுக்குரிய உகந்த நாட்கள் எல்லாமே நான் அந்த வேப்பிலை சொம்பு நான் வைப்பேன். ஆனால் இவங்களை என்னமோ எனக்கு வந்து வச்சு கும்பிட எனக்கு வந்து தைரியம் வரமாட்டேங்குது.
அந்தளவுக்கு உலகம் நம்மளை பயமுறுத்தி வச்சிருக்கு. அதுக்காக வந்து யாரும் சாமி கும்பிடாமல் இல்லை இல்லையா? அவங்களையெல்லாம் வந்துட்டு அவ்வளோ வந்து கொண்டாடுறாங்க. கண்டிப்பாக வராகி அம்மனை வந்து நீங்கள் எடுத்து சாமி கும்பிடுங்க. ஏன்னா அம்மாவுக்கு இப்போ வச்சு ஒரு 2 மாதம்தான் ஆகுது வீட்டில். அவங்களுக்கு நிறைய மனக்குழப்பம் இருந்தது. அதனால் நான் ஏதோ நான் பெரிய மனுஷி மாதிரி அவங்கள்ட்ட சொல்லி அவங்க வச்சு இப்போ சாமி கும்பிட்றாங்க. அதுக்கப்புறம் நிறைய தீர்வுகள் வந்து கிடச்சிருக்கு. அதனால் தைரியமாக எப்பயும் கும்பிட்றவங்க நீங்கள் கும்பிடுங்க. என்னோடய வராகி அம்மன் வீட்டுக்கு வந்த அம்மனை நான் எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னா ராஜாவோட பீரோவில் அப்படியே வச்சுருக்கேன். நீங்களாக என்னைக்கா பார்த்து நீங்கள் வெளியில் வரீங்க, என் பூஜை ரூமுக்கு வரீங்களோ, என் மனசை வந்து என்னைக்கு தைரியப்படுத்திக்கிறேனோ அன்னைக்கு நான் உங்களை வந்து வெளியில் எடுக்கிறேம்மா, அது வரைக்கும் நீங்கள் மன்னிச்சிருங்க, நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவோட பீரோக்குள்ளே வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு பாயிண்ட் நான் என்ன சொல்ல வருவேன் அப்படின்னா, வீட்டு பூஜை பொருட்களும் நாம் பயன்படுத்துகிற விளக்கும் பற்றி நான் சொல்லணும். நிறைய விளக்கு வச்சுட்டு நிறைய பூஜை பொருட்கள், நிறைய தட்டு தாம்பூலம் அப்படின்னு வச்சுட்டு சாமி கும்பிட்றதுனால தான் வந்து அதீத சக்தி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் பூஜை ரூம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் பொருள் வச்சுருந்தாலுமே அதை நல்லா விளக்கி சுத்தப்படுத்தி நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியுது அப்படின்னா மட்டும் பூஜை பொருட்கள் நிறைய யூஸ் பண்ணுங்கள். நம்ம பாட்டில் கஜ கஜான்னு அள்ளி எல்லாத்தையும் கொட்டி அதை விளக்க முடியாமல் பாசி பிடிச்சி அந்த பித்தளை கலரே மாறி போகிறதுலலாம் வந்து என்ன ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குன்னு எனக்கு தெரியல. அதனால் நான் என்ன பார்த்தீங்கன்னா திடீர்னு குத்து விளக்கு இருக்கும், திடீர்னு குத்து விளக்கு இருக்காது. ஏன்னா எனக்கு வந்து மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அப்போ யூஸ் பண்ணலான்னு தோணும், அதனால் யூஸ் பண்ணுவேன். இப்போ எடுத்து கீழே தான் வச்சுருக்கேன். இப்போ அடுத்து ஆடி வெள்ளிக்கு எடுத்து மேலே வைப்பேன். அதனால் நம்ம குலதெய்வ விளக்கு எப்பயுமே வந்து ஒன்று மெயின்டைன் பண்ணுங்கள். அப்புறம் அடிஷ்னலாக ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து என்னோடய இஷ்ட தெய்வம் அம்மாவுக்கு ஒரு விளக்கு வச்சுருக்கேன். ரெட்டை விளக்கு வீட்டில் எப்பயுமே எரியறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த விளக்கு நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறது தவறாக இருந்தால் சொல்லுங்கள், நானுமே மாற்றிக்கிறேன். 8 நிமிஷமாக பேசிகிட்டு இருக்கேன். இப்போ என்ன தான் சொல்ல வர இளையராணிங்கிறீங்களா? எந்த ஒரு விஷயம் தொடங்குறப்பையும் கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கு என்ன செலவாகும், ஏது என்ன ஏது அப்படிங்கிறத தீர்க்கமாக முடிவு பண்ணிவிட்டு களத்தில் இறங்குங்க. கடவுள்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்குங்க, ஜாதகம் பார்த்துக்கோங்க, லோனெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா உள்ளே இறங்க இறங்க நாலா பக்கமும் இங்கே பக்கம் ஒன்று இழுத்து விடுது, அந்த பக்கம் ஒரு வேலை இழுத்து விடுது, செலவு கட்டுக்கடங்க முடியவில்லை. அதனால் எதுவுமே பிளான் பண்ணுங்கள். பண ரீதியாக ரொம்ப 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 பிளான் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நம்ம இப்போ அடுத்து ஆடி மாதத்துக்குள்ளே வந்துடலாம். நாளைக்கு வந்து முடிஞ்சால் நான் கண்டிப்பாக வந்து பூஜா பண்ணுவேன். நான் கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. அதனால் ஆடி முதல் வெள்ளி வந்து அமர்க்கலமாக சாமி கும்பிடுவோம். அம்மாவுக்கு என்னென்ன செஞ்சு ஆசாசையாக சாமி கும்பிட முடியுமோ, என்னால் என்ன முடியுமோ அதெல்லாமே நான் கண்டிப்பாக பண்ணுவேன். நீங்களும் செய்யுங்க. ஒரு சின்ன ஒரு பித்தளை சொம்பு, இல்லைன்னா வந்து வெண்கல சொம்பு, இல்லை வெள்ளி சொம்பு, அதில் வந்துட்டு நல்லா மஞ்சள் தடவிக்கோங்க, அதுக்கு குங்குமம் வச்சுக்கோங்க. நல்ல மல்லிகைப்பூ மாலை இல்லைன்னா வாசனை உள்ள பூவை வந்து அவங்க கழுத்தில், அந்த சொம்போட கழுத்தில் சுற்றிக்கோங்க. அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக ரொப்பிட்டு அதில் மஞ்சள், குங்குமம், வாசனை திரவியங்கள் ஏதாவது இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஜவ்வாதியும் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா பூச்சி இல்லாத நல்லா தளதளன்னு இருக்கிற வேப்பிலையை வந்து ஒடிச்சு ஒரு கொத்து வைங்க. அதில் வந்து அம்மா வந்து ஆவாகனப்படுத்துங்க.
கண்டிப்பாக அந்த சொம்பில் வந்து அம்மா இறங்குவா. ஆடி மாதம் முழுமையுமே எப்போல்லாம் முடியுதோ அதை டக்கு டக்குன்னு மாற்றி மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி செஞ்சுட்டே இருங்க. அந்த கலசத்துக்கு நல்ல முதல் வெள்ளிக்கிழமை வந்து கண்டிப்பாக சக்கரை பொங்கல் செய்யுங்க. அது எனக்கு எப்பயுமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். எவ்வளோ சமைச்சாலுமே சக்கரை பொங்கல் வச்சாலே அது ஒரு பெரிய ஒரு தெய்வீகத்தன்மையை கொடுக்கும். எனக்கு பொங்கல் நினைவு வரும். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நிறைய பூ போடுவேன். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. கூழ் கண்டிப்பாக செய்வேன். நீங்களும் முடிஞ்சால் கேழ்வரகு கூழ் காய்ச்சி காய்ச்சி சாமிக்கு வந்து வச்சு படைங்க. அன்னதானம் எப்பயும் போல் முடிஞ்சால் ஒரு 3 பேருக்கு 5 பேருக்கு ஒத்த படையில் செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது புரிதல் இல்லாமல் நான் ஏதாவது தவறான பதிவு பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், நானுமே வந்து மாற்றிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.